இன்றைய சிந்தனை உரையாக குடும்ப அமைதி என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதி என்ற அடிப்படையிலே தான் அவர் திட்டங்களை வகுத்து நமக்கு அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் தனி மனிதனுக்கு அடுத்து நாம் பேண வேண்டியது குடும்பம். அந்த குடும்பத்தில் அமைதி குறைவதற்கான காரணங்கள் என்ன, குடும்பத்தில் அமைதியை உருவாக்குவது எப்படி என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது சிந்திப்போம். உலகில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதரும் குடும்பம் என்ற அமைப்பிலிருந்து தான் வந்திருக்கின்றார்கள். குடும்பம் என்பது வாழ்க்கை துணைவர், பெற்றோர்கள், குழந்தைகள் என்ற உறவுகளின் ஒரு கூட்டமைப்பு. இல்லம் கொண்டு பொருள்கள் ஈட்டி காத்து துணையாம் நல்லாளோடு இன்புற்று நாட்டுக்கு ஈகை புரிந்து பல்லுயிரும் இன்புற பரந்த நினைவில் வாழும் நல்ல வாழ்வு இல்லறமாம் நானிலமும் ஏற்கும் நெறி என்று ஞான களஞ்சியத்திலே மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இல்லறத்தார் கடமையாற்ற வேண்டிய நிலையில் மூவர் உள்ளனர். பெற்றோர், வாழ்க்கை துணை, பெற்ற மக்கள் ஆகியோர். தனக்கோ பிறருக்கோ துன்பமின்றி மூன்று பிரிவினருக்கும் கடமையாற்ற வேண்டியவர் குடும்பத் தலைவர். இவர்களோடு மட்டுமின்றி சமுதாயத்தில் நோயுற்றோர், மாற்றுத்திறனாளிகள், அறிவில் வளர்ச்சி அற்றோர் ஆகியோருக்கும் கடமையாற்ற வேண்டியது அவசியமாகும். இல்லறத்தார் தனது கடமையிலிருந்து தவறும் பொழுது வயதில் முதியவர்கள் பட்டினி கிடக்க வேண்டும், அல்லது பிச்சை எடுக்க வேண்டும், அல்லது இறக்க வேண்டும். ஆகவே மகனோ மகளோ பெற்றோரை பராமரிக்க வேண்டியது தவிர்க்க முடியாதது. வாழ்க்கை தலைவர் ஒருவரை மற்றவர் கைவிட்டால் என்ன நேரிடும்? பெற்ற குழந்தைகளை நன்கு பாதுகாக்காமல் காலத்தில் கல்வி ஊட்டாமல் விட்டால் என்ன நடக்கும்? இவர்களெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கும் மக்களாக மாறிவிடுவார்கள். ஆகையால் இல்லறத்தார் இயற்கையாக வாழ்வில் இணைக்கப்பட்ட இம்மூவரையும் பாதுகாக்க கடமைப்பட்டவர். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் குடும்பத்தில் அவரவர் வழியில் செயலாற்ற வேண்டும். ஒருவரது செயல்கள் மற்றவர்களுக்கு ஒத்தலாக இருக்க வேண்டும். எந்த குடும்பத்தில் அமைதி நிலவுகிறதோ, பிணக்கில்லாத வாழ்வு நடைபெறுகிறதோ அந்த குடும்பம்தான் ஒரு கலை கோயில். அத்தகைய இனிமையான, அமைதியான, நிறைவான வாழ்க்கையை வகுத்து கொண்டு குடும்ப அமைதியை நிலைநாட்ட வாழும் ஒவ்வொரு குடும்பமும் முயற்சிக்க வேண்டும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் என்ற உயரிய நோக்கத்தை அடைவதற்காக ஆன்மீக வாழ்வை மேற்கொண்டு வாழ்ந்து வருதல் வேண்டும். அதற்கு குடும்பமும் குடும்ப அமைதியும் மிக மிக இன்றியமையாதது. மகரிஷி அவர்கள் குடும்பத்திலிருந்து அமைய தொடங்கி சமுதாய விரிவாக அது அமைய வேண்டும் என்று பெரு நோக்கத்தோடு தான் மனவளக்கலையை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பிணக்குகள் எழுவது இயல்பு. பிணக்கு சிலர் வாழ்வில் சிறியதாக இருக்கலாம், சிலர் வாழ்க்கையில் பெரியதாக இருக்கலாம்.
ஆனால் பிணக்கில்லாத வாழ்க்கையை நடத்தி செல்பவர்தான் ஞானி. அமைதியான நிறைவான வாழ்க்கையை வகுத்து கொண்டு குடும்ப உறுப்பினர்களுக்கும் வகுத்து தர வேண்டியது குடும்ப தலைவரின் இன்றியமையாத பொறுப்பு. குடும்ப வளம் பெருக அதன் உறுப்பினர்கள் அனைவரும் தத்தம் கடமையை உணர்ந்து ஆற்ற வேண்டும். குடும்பத்தில் இதர உறுப்பினர்கள் குடும்ப அமைதிக்காக பிறரிடம் உள்ள குறைபாடுகளை எக்காரணம் கொண்டும் பெரிதுபடுத்தக் கூடாது. குறையறிவில் உள்ளவர்களையும் அரவணைத்து குடும்பத்தில் அமைதி காக்க வேண்டியது பெரும் பொறுப்பு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. சரி, குடும்பத்தில் ஏன் பிணக்கு எழுகிறது? அதற்கான காரணங்கள் என்ன? ஒவ்வொரு குடும்பத்திலும் பொதுவாக பிணக்கு எழுவதற்கு 4 காரணங்களை மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவை தேவை, அளவு, தன்மை, காலம். இந்த நான்கில் வேறுபாடுகள் ஏற்படுகிற போது பிணக்கு எழுகிறது. உதாரணமா மகரிஷி சொல்லக்கூடியது, ஒரு பிரஷர் குக்கர் வாங்க வேண்டும் நினைக்கிறோம். அப்ப எதை வாங்குவது அப்படின்னு ஒரு தேவை. பையன் எனக்கு சைக்கிள் வேண்டும் அப்படின்னு சொல்றான். இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார வசதிக்கு சைக்கிள் வேண்டுமா குக்கர் வேண்டுமா என்ற அந்த தேவையை பொறுத்து ஒரு பிணக்கு எழுகிறது. சரி, அளவு என்றால் அந்த குக்கர் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்யாவிட்டது. அடுத்தது அளவு, எந்த அளவில் வாங்குவது. அடுத்தது எந்த தன்மையில் வாங்குவது, எப்பொழுது வாங்குவது. ஆக ஒரு பிணக்கு எழுவதற்கு காரணமாக மகரிஷி குறிப்பிடக்கூடிய தேவை, நீடு, அளவு, குவாண்டிட்டி, தன்மை, குவாலிட்டி, காலம், டைம், இவற்றில் மாறுபாடு வரும் என்பதை உணர்ந்து கொண்டால் பிணக்குகளை தீர்ப்பது எளிது. இந்த பிணக்குகளை எவ்வாறு தீர்ப்பது? சகிப்புத்தன்மை கொண்டு, விட்டு கொடுத்தல் கொண்டு, தியாகத்தை கொண்டு தீர்க்க வேண்டும். பிணக்குகளை தீர்ப்பதற்கு சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றை சொல்லுகிறார் மகரிஷி அவர்கள். தேவை, அளவு, தன்மை, காலம், இந்த 4 காரணங்களை கொண்டு பிணக்கு ஏற்படும் என்று நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட பிணக்குகளை துல்லியமாக புரிந்து கொண்டு துணிவோடும் வெளிப்படையாகவும் தேவைப்படும் அளவில் விட்டு கொடுத்தும் அளவோடு பேசியும் தீர்த்து கொள்ள வேண்டும். அன்போடு பேசியும் தீர்த்து கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடையே பிணக்குகள் தீராமல் நின்று விட்டாலோ அல்லது பிணக்குகள் தோன்றி பின் சமாதானம் ஏற்பட்ட பிறகும் கூட மன இறுக்கம், டென்ஷன் நீடித்தாலோ அது சிறிது சிறிதாக வெறுப்பாக வளர்ந்து பெரும் பகையாக முடிந்துவிடும். குடும்ப அமைதியில் இல்லத்தரசிக்கு பெரும் பங்கு இருக்கிறது. குடும்ப வருமானத்திற்கு ஏற்ற ஒரு செலவினத்தை திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வரவுக்குள்ளே செலவு செய்கின்ற ஒரு வழிமுறையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வள்ளுவர் சொல்லுவார், ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அழகலா கடை.
ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. நமக்கு வருமானம் வரக்கூடிய வழி அகலமாக இல்லை என்றாலும் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் செலவு செய்யக்கூடிய வழி பெரிதாக இருக்கக்கூடாது. வரவுக்கு ஏற்ற செலவு என்பது மிக மிக அவசியம். குடும்ப அமைதிக்கு பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். மகரிஷி அவர்கள் ஒரு குடும்பத்தில் உள்ள இருவருமே பொருளீட்ட வேண்டும், அல்லது ஒருவர் பொருளீட்டினால் மற்றவர் சிக்கனத்தின் மூலம் அந்த பொருளாதாரத்தை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கிறார். நாம் ஒரு செயலை கையில் பணம் வைத்துக் கொண்டு செய்தால் அது நமக்கு வலிமையை தரும். இதைத்தான் வள்ளுவர் ஒரு குறளிலே சொல்லுவார், குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைப்பொருள் உண்டாகச் செய்வான் வினை. நீங்க ஒரு மலை மேல ஏறி கொண்டு ஒரு யானை போரை பார்ப்பது எவ்வளவு பாதுகாப்பானதோ அதை போல கையிலே பொருளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு செயலில் ஈடுபடுவது பாதுகாப்பானது. ஒரு செயலில் ஈடுபட்ட பிறகு கடன் வாங்குவது கூடாது. பொதுவாக மகரிஷி அவர்கள் கடனை வாங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி வாங்கக்கூடிய தேவை ஏற்பட்டால் கிடைக்கிறதே என்று வாங்குவது பிறகு சிரமத்தை தரும். நம்முடைய வரவுக்குள் 10ல் ஒரு பகுதியை கடனாக பெற வேண்டும். மகரிஷி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் கடனில்லாத வாழ்க்கையை அனுபவிக்க முயலுங்கள் என்று சொல்லுகிறார். பொருளாதாரத்தின் சிந்தனைகளை பயன்படுத்தி கொண்டு அதை புரிந்து கொண்டு நாம் செயல்படுவது என்பது குடும்ப அமைதிக்கு இன்றியமையாதது. தனக்கு விருப்பமில்லாதவற்றை பிறிதொருவர் செய்த போது கூட அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய திறன்தான் சகிப்புத்தன்மையாகும். தனக்கு விருப்பமான ஒன்றை தனக்கென வைத்துக் கொள்ளாது பிறருக்காக மனமோந்து அளிப்பதை விட்டு கொடுத்தலாகும். தன்னலத்தை கருதாது பிறர் நலம் கருதி தன் உடல் பொருள் ஆற்றலை அர்ப்பணிப்பதே தியாகம் என்று சொல்லுகிறார். ஒரு குடும்பத்தினுடைய அமைதிக்கு இந்த மூன்று தன்மையும், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், இந்த மூன்றும் மிக மிக அவசியம். கணவன் மனைவிக்கிடையே நட்புறவையும் ஒற்றுமையையும் உயிர் போல காக்க வேண்டும். அதற்காக கற்பை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம் என்று சொல்லுகிறார். பொருளாதார ஏற்றத்தாழ்வு. குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இன்பமாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கு வாழ்க்கைக்கு ஏற்ற பொருட்கள் தேவை. தேவையான வாழ்க்கை பொருள்களின் எண்ணிக்கையினை அதிகரித்துக் கொண்டே போனால் துன்பமாக முடியும்.
நாம் பெரும்பாலும் தேவையற்ற பொருட்களை வாங்குகிறோம். வணிக கலாச்சாரத்தில் நமக்கு தேவையில்லாத பொருட்களை கூட மிக தேவையான பொருட்களாக சித்தரித்து விளம்பரப்படுத்துகிறார்கள். அவற்றை நம்பி அந்த பொருளை நாம் வாங்கக்கூடாது. நாம் வாங்கிய எத்தனையோ பொருட்கள் பயன்படுத்தப்படாமல் வைத்திருப்பதை பார்க்கிறோம். ஒருவருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பொருட்களை வாங்குவது குடும்பத்தில் மிக அமைதியை ஏற்படுத்தும். வருவாய் குறைவாக உள்ள குடும்பம் சிக்கனத்தின் மூலம் அதை ஈடு செய்வதற்கு வகையில் செயல்பட வேண்டும் என்று பார்த்தோம். அதற்கு பொருட்களின் குறைபாட்டை பொருளீட்டு, சிக்கனம் இவற்றை கொண்டு நிறைவு செய்யலாம். அறிவு குறைபாட்டை என்ன செய்வது? குடும்ப அமைதி இதனால் குறைய நேரிடலாம். அப்படிப்பட்ட சமயங்களில் அகத்தவம், அகத்தாய்வு, இறையுணர்வு இவற்றை கொண்டு நாம் சரி செய்ய வேண்டும். பொதுவாக குடும்பத்தில் பிணக்குகள் எழுவதற்கு பாலுறவில் நிறைவின்மை ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. தவிப்பு, ஏமாற்றம் தோன்றாத வகையில் தம்பதிகள் ஒருவர் ஒருவர் மனப்போக்கிற்கு ஏற்றவாறு உடல் தேவைக்கு மதிப்பளித்து தனது தேவை விருப்பங்களை கட்டுப்பாட்டோடு கொண்டு செல்ல வேண்டும். பாலுறவு வேட்கையில் கூடுதலோ குறைவாகவோ இருக்கும் பொழுது எளிய முறை குண்டலினி யோகம் மற்றும் காயகல்ப பயிற்சிகள் மூலம் ஒரு சிறப்பான இல்லற வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். கணவன் மனைவி நட்பு. எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் கூட கணவன் மனைவி உறவு என்பது மிகச் சிறப்பானது. ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன் என்று கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். அதை போல இருவர் உள்ளமும் ஒன்றுபட்டு உலகில் வாழ எண்ணத்தால் ஒப்புக்கொண்டு செயலில் ஒருவர் மற்றவருக்கு உடல், பொருள், ஆற்றல் அனைத்தையுமே அர்ப்பணித்து இருக்கக்கூடிய வாழ்வே சிறந்த திருமண வாழ்வா. திருமணம் என்பது ஒருவரை ஒருவர் சபித்துக் கொள்வதற்காக வழங்கப்படக்கூடிய உரிமை சீட்டு என்று எண்ணக்கூடாது. Marriage is not a license for cursing one another என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கணவன் மனைவி நட்பு மதிப்பு மிக்கது. இருவருமே எல்லா துறைகளிலும் உயர்வடைய இந்த நட்பை பாதுகாப்பது மிக மிக அவசியம். வாழ்க்கை முழுவதும் உதவுவது கணவன் மனைவி நட்புதான். கணவன் மனைவி நட்பை உயிராக மதிக்க வேண்டும். திருமணத்திற்கு முந்தைய காலம் நட்பு சிறப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய காலம். ஒருவருக்கொருவர் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்து கொள்ள கணவன் மனைவி நட்பால் தான் முடியும். குடும்ப அமைதிக்கு கணவன் மனைவி இருவருமே கடைபிடிக்க வேண்டிய வழிகளாக மகரிஷி அவர்கள் எவற்றையெல்லாம் குறிப்பிடுகிறார் என்பதை சிந்திப்போம்.
மற்றவர் மனதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். கணவனோ மனைவியோ மற்றவர் மனதை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். தவறான போக்கு எனில் ஒருவருக்கொருவர் அன்போடும் அளவோடும் கண்டித்து திருத்த வேண்டும். கோபம் என்ற விஷம் ஏறாமல் ஒவ்வொருவரும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நேர்மையான வழியில் முயற்சித்து பொருள்களை ஈட்ட வேண்டும். சிக்கனமாகவும் பிறர் பழிக்கு அஞ்சியும் செலவு செய்து வருதல் வேண்டும். உயிரை விட உயர்வாக கற்பொழுக்கத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களையும் குழந்தைகள் பராமரிப்பதிலும் விருந்து உபசரிப்பதிலும் சமமான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமுதாயம், சந்தர்ப்பம், கவனமின்மை ஆகிய மூவகையில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களுக்கு அதற்கான காரணங்களை உணர்ந்து சகித்துக் கொள்ள வேண்டும். இந்த மேற்கூறிய இந்த 8 வழிகளையும் நாம் பின்பற்றி வாழ்ந்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும் என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குடும்பத்தை அமைதியாக வைத்திருப்பதற்கு தவம், தற்சோதனை இவை பயன்படும். இவற்றை பயன்படுத்தி குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.